ஒரு சிறுகதையிலேருந்து நான் உபன்யாசத்தை துவங்குறேன். ஒரு குருகுலம் இருக்கு, ஒரு குரு இருக்கார். இது ரொம்ப நாளைக்கு முன்னாடி நடக்கிற கதை. ஒரு குருகுலம் இருக்கு, ஒரு குரு இருக்கார். அவர்கிட்ட நிறைய சிஷ்ய பசங்கள்லாம் அவர்கிட்ட படிச்சுட்டு இருக்கார். அதுல ஒரு சிஷ்யன் இருக்கான். அந்த சிஷ்ய பையனுக்கு பார்த்தோம்னா அவங்க வீட்டுல ஒரே பிரச்சனை. அவ அம்மா அப்பா சண்டை போட்டுன்னு இருக்கா, குடும்பத்துல ஒரே பிரச்சனை. அவனுக்கு வீட்டுக்கு போறதுக்கே பிடிக்கல. அவனுக்கு என்ன ஒரு 15 வயசு இருக்கும் அந்த பையனுக்கு. வீட்டுல அம்மா அப்பா சண்டை போட்டுட்டே இருந்தா குழந்தைகளுக்கு எல்லாம் என்ன இருக்காது, நிம்மதியே இருக்காது. அவனையே புடிச்சு நம்ம வைவோம், ஏன்டா எங்களுக்கே வாழ்க்கையில இவ்வளவு பிரச்சனை இருக்கே, ஏன்டா அப்படி பண்றேன்னு. ஆனா அந்த பசங்கள்லாம் இப்படி இருக்கிறதுக்கு காரணமே அம்மா அப்பா தாங்கிறத நம்ம மறந்துடுவோம் அப்பப்போ. அப்போ அது மாதிரி அந்த பையனுடைய வீட்டுல என்ன, அவன் அம்மா அப்பாவுக்கு ஒரே பயங்கர சண்டை. அவன் பையனுக்கு வந்து பிடிக்கவே இல்லை. சரி, நம்ம அங்க படிக்கிறான் இல்லையா குருகுலத்துல, குரு கிட்ட போய் கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு குரு கிட்ட போய், குருவே நமஸ்காரம், எங்க வீட்டுல ஒரே பிரச்சனை தாங்க முடியல, இதுக்கு ஏதாவது ஒரு தீர்வு சொல்லுங்களேன் அப்படிங்கிறான் குரு கிட்ட போய். அப்படியா, உனக்கு பிரச்சனைக்கு தீர்வு வேண்டுமா? சரி, இப்ப எனக்கு தாகமா இருக்கு. யாரு? குரு சொல்றார், எனக்கு இப்ப தாகமா இருக்கு, இந்த குவளையை கொண்டு போய் அருகாமையில ஒரு ஆறு ஓடுறது, அங்க போய் ஜலம் கொண்டு வா குடிக்க அப்படின்னு ஒரு வேலை கொடுக்கிறார் அந்த சிஷ்ய பையனுக்கு. அந்த சிஷ்ய பையன் உடனே என்ன பண்றான், குரு சொன்னா கேட்கணும் இல்லையா, குரு கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லல, அதுக்கு பதிலா ஒரு வேலையை கொடுத்துட்டார். உடனே அந்த சொம்பு எடுத்துன்னு என்ன பண்றான் பையன், தண்ணி எடுக்க போறான். அந்த ஆறு பாருங்கோ, சுத்தமா அப்படி கண்ணாடி மாதிரி ஸ்படிகம் மாதிரி இருக்கு அந்த ஆறு. அப்பயே நமக்கு தெரியும் ரொம்ப நாளைக்கு முன்னாடி நடக்கிற கதைன்னு. இப்பெல்லாம் ஆறு குளத்துல எல்லாம் போனாக்க முகமா தெரியும் உங்களுக்கு, கிட்ட போகும்போதே மூக்க மூடிண்டு குப்பையை பார்க்க முடியாம கண்ணை மூடிண்டு எல்லாம் போறோம். திருப்போரூர் முருகன் கோயில் குளம் கூட சுத்தமா இருக்குன்னா காரணம் என்ன, மனுஷாலாம் போக முடியாத மாதிரி வேலி போட்டு. இல்லைன்னு வைங்க, நம்ம எல்லாம் என்ன பண்ணுவோம், சாப்பிட்டு இந்த தொன்னையை கொண்டு போய் இந்த குப்பை தொட்டின்னு எழுதியிருக்க நம்ம போட மாட்டோம். எங்க அப்படியே வாட்டமா இருக்கோ அங்க போட்டு போயிடுவோம். ஆனா அந்த காலத்துல நடக்கிற காரணத்தினால அந்த ஆறு எப்படி இருக்கான், ஸ்படிகம் மாதிரி கீழே தர தெரியறதான், அந்த அளவு கண்ணாடி மாதிரி இருக்கான். அது ரொம்ப ஆழமான ஆறு இல்லை, ஒரு வடியில இருக்கக்கூடிய தாண்டி போகக்கூடிய ஆறு. அந்த பையன் போய் தண்ணியை எடுக்க போறான். எடுக்க போகும்போது ஒரு எதிர்த்தாப்புல குதிரை வண்டி வந்துருச்சு தாண்டி போறதுக்கு. அந்த ஆட்டை வந்து சொன்ன ஆழம் கம்மின்னு தாண்டி போறதுக்கு ஒரு குதிரை வண்டி வந்துருச்சு. இவன் எடுக்கலான்னு போறான், குதிரை வண்டி தாண்டி போயிடுச்சு. பார்த்தா முன்னாடி சுத்தமா இருந்ததா, ஸ்படிகம்னு சொன்னானா, கண்ணாடின்னு நினைச்சானா, இப்ப பார்த்தா ஒரே சகதியா இருக்கு. சகதியான தண்ணியை குடிக்க முடியுமோ? இப்பனா நம்ம குடிக்கிறோம் RO reverse osmosis அப்படின்னு பண்ணி தண்ணியை சுத்திகரித்து நம்ம என்ன பண்றோம், குப்பையை போட்டதே நம்ம தான். வெளியில குப்பையை போட்டுட்டு ஆத்துக்குள்ள மிஷின் வாங்கி மாட்டோம் சுத்தம் பண்ணி குடிக்கிறதுக்கு. இது நியாயமா இருக்க? வெளியில குப்பை போடாம இருந்தாலே போறோம், ஆர்ஓவுக்கு செலவு பண்ண வேண்டாம், தண்ணி கேனுக்கு செலவு பண்ண வேண்டாம். அரசு என்ன பண்ணாங்க, குத்தம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, குப்பை போடாம இருந்தாலே போறோம்.
அப்போ அந்த வண்டி தாண்டி போன உடனே என்ன ஆயிடுத்து? ஒரே கலங்கலாயிடுது. அந்த தண்ணியை கொண்டு போய் குரு கிட்ட கொடுக்கலாமோ? தப்பாச்சே, கொடுக்கப்படாது. திருப்பி வந்துட்டான் குரு கிட்ட. குருவே, தண்ணி எல்லாம் ஒரே கலங்கலா இருக்கு. அப்படியா? ஒரு கூடையை எடுத்து கொடுக்குறார். போய் அந்த மரத்துல போய் பூவெல்லாம் பறிச்சுட்டு வாப்போ. இவனுக்கு ஒண்ணுமே புரியல. பிரச்சனைக்கு தீர்வு கேட்டாக்க தண்ணியை புடிங்கிற, போய் பூவை பறிங்கிற. குரு சொன்னா கேட்கணும். இவன் என்ன பண்றான்? போய் பூவெல்லாம் ஒண்ணு ஒண்ணா பறிக்கிறான். பறிச்சு கொண்டு வந்து கொடுத்தான் குரு கிட்ட. சரி, கூடையை அங்க வை, குவளையை எடு, போய் தண்ணி என்ன பண்ண, போய் தண்ணி குடிச்சுட்டு வா போ. திருப்பி இங்க இருந்து போறான். போனா என்ன இருக்கு இப்போ? ரொம்ப ஸ்படிகம் மாதிரி அருமையா எந்த விதமான ரிவர்ஸ் ஆஸ்மாசிஸ் டெக்னாலஜி இல்லாம புவியீர்ப்பு விசையின் காரணமா என்ன ஆயிடுத்து, அந்த சேரெல்லாம் கீழே போய் திருப்பி தண்ணி வந்து பளிங்கு மாதிரி இருக்கு. உடனே போறான், அப்படி மொழ்றான், அப்படி கொண்டு வந்து குருகிட்ட கொடுக்குறான். குரு என்ன பண்றார்? தாகத்தை தணிச்சுக்கிறார். சரி, ஒரு பதில் சொல்வார் போல் இருக்கு அப்படின்னு பக்கத்திலே காத்துன்னு இருக்கான். உடனே கேட்கிறார், என்னடா புரிஞ்சுதா? பதில் சொன்னனே புரிஞ்சுதா? என்ன சாமி, தண்ணியை குடிச்சேன், தண்ணியை கொடுத்தேன், பூ பறிச்சேன், என்ன புரிஞ்சுதான்னு கேட்கிறேளே. அந்த தண்ணி நீ எடுக்க போகும்போது எப்படி இருந்தது? சுத்தமா இருந்தது சுவாமி. அப்புறம் என்ன ஆச்சு? அழுக்காச்சு. திருப்பி என்ன ஆச்சு? சுத்தமாச்சு. இந்த அழுக்காகிறதுக்கு நீ ஏதாவது பண்ணிய? நான் ஒண்ணுமே பண்ணல சாமி. சுத்தமா இருக்கிறது நீ ஏதாவது பண்ணிய? நான் ஒண்ணுமே பண்ணல சாமி. இதுதான் வாழ்க்கையின் பிரச்சனை. இதுதான் வாழ்க்கை. வாழ்க்கையிலே பிரச்சனை வருவதும் இப்படித்தான், அந்த வாழ்க்கையிலே இருக்கக்கூடிய பிரச்சனை போவதும் இப்படித்தான். இடையில நம்ம என்ன பண்ணிடுறோம்? அந்த ஆத்துல போகக்கூடிய தண்ணிய நம்ம சுத்தம் பண்ண முயற்சி பண்றோம் இல்லையா? அதுதான் தவறு. அருணகிரிநாதருக்கு முருகப்பெருமான் காப்பாற்றணும்னு என்ன சொன்னார்? சொல்ல சும்மா இரு. நம்மளால முடியாத விஷயம் இந்த சும்மா இருக்கிறது இல்லையா? சும்மா இருக்க முடியுமா நம்மளால? கட்டாயமா அது இருக்க முடியாது. அப்ப அந்த இடத்துல குரு என்ன சொல்றார்? நீ தண்ணி அழுக்கான உடனே என்கிட்ட வந்த, உனக்கு வாழ்க்கையிலே ஒரு நோக்கத்தை கொடுத்தேன். அந்த நோக்கம் என்ன? பூவை பறிச்சுட்டு வா. அந்த பூவை பறித்து கொண்டு வருவதற்குள்ளாக அந்த அழுக்கானப்பட்டது இயல்பாகவே என்ன ஆயிடுது? சுத்தமாயிடுது இல்லையா? அப்ப அது மாதிரிதான் நம் வாழ்க்கையிலே நோக்கம் இருக்கும் பொழுது நாம பிரச்சனையை சரி செய்ய வேண்டிய எந்த தேவையும் இல்லை. எப்படி பிரச்சனை வர்றதோ அது மாதிரி பிரச்சனை பாட்டுக்கு போயிடும். ஆனால் நாம் எடுத்துக்கொண்ட நோக்கத்தை, சங்கல்பம்னு சொல்லுவா, ஒரு விஷயத்தை நம்ம உறுதிமொழி, இந்த உறுதிமொழியை பத்தி எல்லாம் உங்களுக்கு நல்லா தெரியும். ஒரு ஒரு வருஷம் பிறந்த உடனே இப்ப ஆங்கிலத்துல சொல்றா ரெசல்யூஷன் அப்படிங்கிற. அந்த முதலாம் ஆண்டு ஜனவரி 1 வந்த உடனே நாளை காத்தால இருந்து நான் 5 மணிக்கு எழுந்துக்க போறேன், அவ்வளவுதான், 5 மணிக்கு எழுந்துக்க போறேன்.
நாளை ஜிம்முக்கு போய் நான் உடற்பயிற்சி செய்து நல்லபடியா பார்த்துக்க போறேன், நான் சுகர் குறைக்க போறேன், என்னென்னமோ எடுக்கிறோம். 5 நாள் தாங்கிறதா? 5 நாள் முடியாது. ஏன்? நமக்கு அந்த இடத்துல ஒரு நிலையான மனது இல்லை, குருவின் அருள் இல்லை. இதுவே யாராவது ஒருத்தர் வந்து டாக்டர் அப்புறமா அது வருஷம் ஆரம்பமா இருக்குன்னு அவசியம் இல்லை, டாக்டர் சொல்லுவார், எப்பா சுகர் அதிகமா இருக்குப்பா, நீ என்ன பண்ணி ஆகணும், நடந்தே ஆகணும். அப்ப அந்த இடத்துல நம் உடம்புக்கு மருத்துவத்தை தரக்கூடியவர் குரு இல்லையா? அது சொன்ன கேட்கிறோமே எப்படி? அப்ப நம்ம மனசுக்கு தெரியுது, குரு சொன்னால் நம்ம கேட்போம் அப்படிங்க தெரியுது.